எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கே? சௌக்கியமா? உங்க எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஓணம் ஸ்பெஷல் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு லைக்கும் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து ப வந்துட்டு விஷ் பண்ணியிருந்தேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ இன்னிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மஹாளய பஷம் வந்து ஆரம்பிக்கிறது. அந்த மஹாளய பஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் முக்கால்வாசி வந்து நிறைய பேர் அந்த பதினஞ்சு நாள் வந்து வரும். பதினஞ்சு நாளில் இந்த வருஷம் வந்து பதினாலு நாள் தான் வந்து வருது. அதில் பதினஞ்சாவது நாள் வந்து அமாவாசை வந்து வருது. அன்றைக்கி அமாவாசை வந்துடுறதுனால அன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி குழுவும் வந்து ஆரம்பிக்கும். அடுத்த இதில் வந்து உங்களுக்கு அதோட வீடியோலாம் வந்து போடுறேன். இப்போ இந்த பதினஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா கா மத்தியானத்தில் வந்து லஞ்சு, பின்ன நைட்டு வந்து நிறைய பேருக்கு விரதம் இருக்கிறவா காலையில் டிஃபன் சாப்பிட மாட்டோம். ஒரு வழியாக மதியானம் சாப்பிடுவோம். அப்புறம் நைட்டு டிஃபன் தான் வந்து சாப்பிடுவோம். மத்தியானம் நைட்டு வந்து சாதமெல்லாம் சாப்பிட மாட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நைட்டு ஒரு ஒரு டிஃபன் வந்து நான் வந்து உங்களுக்கு போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஒரு ஒருத்தர் டெய்லி என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து சேர்க்கக்கூடாது. சில டிஃபன்லாம் வந்து சாப்பிட முடியாததெல்லாம் இருக்கும். அதெல்லாம் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்க வாழ்க்கை நான் வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக நான் வந்து சிலதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நான் வந்து போடுறேன். நீங்களும் பாருங்க. இன்றைக்கி நம்ம அதில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோன்னா, இன்றைக்கி வந்து ராகி மாவில் போகிறோம். அதாவது ராகி மாவில் பொடி இட்லி தான் வந்து பார்க்க போகிறோம். ராகி மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டிலே வந்து அரைச்சது. அது என்ன அளவு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டேன்னா, நல்லா இருக்குன்னு க்ளோஸ்அப்பில் வந்து பார்த்துருப்பேன். நான் இன்னொரு தடவை நான் வந்து சொல்லிடுறேன். இட்லி வந்து நம்ம எப்படி நம்ம அரிசி உளுந்து நினைக்கிறோமோ அதே மாதிரி மூணு கப்பு ஒரு ஒரு கப்பு எடுத்துக்கலாம். நீங்கள் நாலுக்கு ஒன்று எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உளுந்து ஒரு கப்பு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு ஊற வச்சு வச்சிருக்கேன். நான் வந்து எல்லாமே ஒன்றாவே வந்து ஊற போட்டுட்டேன். ஒன்றாவே ஊற போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சிலேயே கூட அரைச்சிக்கலாம், இல்லை கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குருணை வந்து கிடைக்கும். அதாவது இந்த ராகி குருணை மாதிரி வந்து கிடைக்கும். அதை வந்து ஒரு கப்பு நான் வந்து ஊற வச்சு வச்சுட்டுருக்கேன். அதாவது மூணு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் வந்து உளுந்து வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் நான். அதில் ஒரு கால் கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா குருணை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த ராகி குருணையாக வந்து கிடைக்கும். அதை வந்து எல்லாமே வந்து தனித்தனியாக ஊற வச்சுட்டேன். அதாவது அரிசி உளுந்து வெந்தயம் ஒன்று ஊற வச்சுட்டேன். அடுத்தது அந்த ராகி குருணையை வந்து தனியாக வந்து ஊற வச்சுட்டேன். நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சி அது அரைச்சிது. காலையில் நீங்கள் அரைக்க போகிறீங்கன்னா நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. அந்த மாதிரி நான் வந்து இப்போ காலையிலே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மாவில் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுலேயே வந்து ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா மினி இட்லியில் நம்ம பொடி இட்லி பார்க்க போகிறோம். மினி இட்லியில் இந்த ராகி இட்லி பண்ண போகிறோம். அதுலேயே பொடி இட்லி பார்க்க போகிறோம். நிறைய பேர் பொடி இட்லி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவே இல்லை. இப்போ இது இந்த ராகி இட்லியில் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது அதே மாதிரி வந்து இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இதுனா அதில் அதாவது நாலு டம்ளர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் கப்பு வந்து இந்த ராகியோட குருணையாக கிடைக்கும், அதை ஊற வச்சு அரைச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் மாவோட வேணால் அரைக்கிறது சேர்த்துக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த குருணையை வந்து கிடைக்கல, அதையும் ஊற வச்சு அரைச்சி எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கேன். அது அதுக்கு வந்து பொடி இட்லி தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கெலாம் எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, பொடி இட்லி அப்படியே வந்து நம்ம சாப்பிட்லாம். அது பொடி இட்லிக்கு பொடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியா தனியா வந்து ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். அதில் அரை கப்பு கடலை ப உளுத்தம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஏழு எட்டு மிளகா வத்தல், கொஞ்சமாக வந்து இது எடுத்துட்டுருக்கேன், எள்ளு, கருப்பு எள்ளு வந்து எடுத்துட்டுருக்கேன். பெருங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து பொடிச்சிக்க போகிறோம். இதெல்லாம் வந்து வறுத்துக்க போகிறோம். சும்மா ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு இதெல்லாம் வந்து நம்ம வறுத்துக்கணும். இது பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறது எப்படிலாம் பண்ணணுங்கிறத. இந்த பொடி இட்லிக்கு ஃபஸ்ட்டு நம்ம இட்லி தட்டில் வந்து நல்லா தொ எண்ணெய் தொடச்சி விடுவோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இட்லி நல்லா ஒட்டாமல் வரும். நிறைய பேர் வந்து மினி இட்லி சாப்பிட்ருப்பீங்க, பொடி இட்லிலாம் சாப்பிட்ருப்பீங்களா இருக்கும். இந்த ராகியில் நம்ம வந்து இன்றைக்கி பண்ண பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கும் வந்து நல்லது. அதே சமயம் இந்த மாலைபட்ச சமயத்தில் வந்து டெய்லியும் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது யோசிச்சுட்டு இருப்போம். இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து சேர்க்கக்கூடாது, நிறைய பேர் சாப்பிட மாட்டா சில பேர். அவளுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்ததுமே உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லான்னு தோணும் இல்லையா? அதனால தான் நான் இந்த வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதே மாதிரி தொட்டுக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காதக்கு இதை அப்படியே இதை பொடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். சும்மா தொட்டுக்க ஒன்றும் தேவையில்லை. இதுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிரைண்டரில் தான் வந்து அரைச்சேன். எப்பவுமே தனித்தனியாக அரைப்பேன். இன்றைக்கி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றாவே ஊற வச்சுட்டேன். இப்போ அந்த மாவை வந்து நம்ம கரைச்சிட்டு பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டி இல்லாதக்கு ரொம்ப தண்ணி இல்லாதக்கு இந்த பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்னா கொஞ்சம் வேணாலும் விட்டுக்கலாம், ரொம்ப திக்காக இருக்குன்னாலும். இப்போ நான் இதில் வந்து ஒன்று ஒன்றா குத்திக்கிறேன்.
அப்படியே ஒன்று ஒன்றா தட்டில் வந்து அடுக்கிப்போம். ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு பார்க்கலாம். இப்போது இதை வந்து நான் வந்து எல்லாமே குத்தியாச்சு. இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சு வச்சுப்போம். இது நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா வேகணும். இப்போ இதை நான் நல்லா மூடி வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் பொடி இட்லிக்கு தேவையானதை வறுத்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்து இந்த பேனில் ஒரே ஒரு ட்ராப் எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே வந்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, மிளகா வத்தல், கருவேப்பிலை, எள்ளு, இது மட்டும் தான் நம்ம வறுத்துக்க போகிறோம். அதாவது நம்ம இட்லி பொடியெல்லாம் வந்து பொடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாததுக்கு இது கொஞ்சம் இதில் வந்து கொஞ்சம் இது வேறு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் வந்து நம்ம தனியாக வந்து சேர்த்துப்போம். அதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து சேர்த்துக்க மாட்டோம். இதுக்கு தனியாக வந்து சேர்த்துப்போம். நீங்கள் அதுக்கு என்ன அளவு எடுத்துக்கலாமோ அதே அளவு எடுத்துக்கலாம். கூட வந்து நீங்கள் தனியாக வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பொடி அது மாதிரி எவ்வளோ அளவு வேணுமோ அன்னன்னைக்கு புதுசாக பொ பொடிச்சு போடும்போது வாசனை நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சமாக அன்றைக்கி பண்ணுறதுக்கு மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி அளவாக கொஞ்சமாக பொடிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேவையானதுக்கு மட்டும் அளவாக வந்து பொடிச்சிக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து எடுத்துருக்கேன். ஒரு அரை அரை கப்பு, இது வந்து ஒரு அரை கப்பு வந்து வந்து எடுத்துட்டுருக்கேன். எண்ணெய் காயறது தனியாக வந்து போட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றாவே வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் இதிலே வந்து போட்டுப்போம். பெருங்காயம் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கணும். நீங்கள் வறுக்கிறத போட மாட்டீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது கூட போட்டுக்கலாம். இதிலே மிளகா வத்தலை நான் போட்டுக்கிறேன். மிளகா வத்தல் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். நான் நல்லா ஒரு ஏழு எட்டு மிளகா கிட்டத்தட்ட வச்சுருக்கேன் காரம் வேணும்ன்ட்டு. கொஞ்சம் வறுபடும் போது நம்ம இந்த கருவேப்பிலையும் எள்ளையும் வந்து போட்டுக்க போகிறோம். இப்போ இது கொஞ்சம் வறுபட்டிருக்கு. இப்போ வந்து இந்த எள்ளு போட்டுப்போம். ஃபஸ்ட்டே போட்டோம்னா எள்ளு வந்து தீஞ்சு போயிடும். அதனால் நான் வந்து கடைசியில் வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கிறேன். இல்லை நீங்கள் தனியாக வறுத்துக்கிறீங்கனாலும் எள்ளை தனியாக கூட வறுத்துக்கலாம். கருப்பு எள்ளு போடும்போது நல்லா வாசனை கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க.
பருப்பு எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் செவக்கணும். அதாவது இந்த உளுத்து பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் செவக்கணும். எள்ளும் பாருங்க படபடன்னு வெடிக்கிறது. தனியாவோட அந்த வாசனை எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வரும். நல்லா வறுக்கும் போதே உங்களுக்கு இது நல்லா வறுப்பட்டாச்சு. நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இது அப்படியே ஆறட்டும். இந்த சூட்லேயே கொஞ்சம் மேலாக வறுத்துட்டு ஆற வச்சுருவோம். இப்போ பாருங்க, நல்லா வறுப்பட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா வறுத்துப்போம். இது ஆறட்டும். நான் வந்து இட்லி பாத்திரம் வந்து இந்த பக்கம் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த இதை வந்து நல்லா பொடிச்சுன்னு வந்துடுவோம். இது நல்லா ஆறி எடுத்து நான் வந்து இதுலேயே உப்பு போட்டுட்டு பொடிச்சுன்னு வந்துடுறேன். நல்லா ஒரு ரெண்டு ரெண்டே கால் ஸ்பூனுக்கு உப்பு வந்து போட்டுருக்கேன். இதை பொடிச்சுன்னு வந்து பார்க்கலாம். நம்மளோட இட்லி பொடி வந்து சூப்பராக வந்து பொடிச்சாச்சு. இந்த பக்கம் இட்லி பார்க்கலாம். இட்லி வந்து நல்லா வெந்திருக்கு. நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆறிட்டு நம்ம எடுப்போம். சூட்லேயே ஒரு நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து எடுக்கவும் வரும். அது மாதிரி ஆற விட்டுட்டு எடுக்கணும். இப்படியே விட்டு ஆறிட்டு பார்க்கலாம். ராகி இட்லி வந்து நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து பாத்திரத்தில் எடுத்துருவோம் அந்த இட்லியை. இங்கே பாருங்க, இதே மாதிரி இது எல்லா இட்லியும் வந்து எடுத்துருவோம். ராகி வந்து உடம்புக்கு நல்லது. ராகி வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவா. நமக்கு இந்த நேரத்தில் என்ன Tiffin பண்ணுறது பண்ணுறது யோசிக்கிற நேரத்தில் இந்த மாதிரிலாம் பண்ணிடலாம் இல்லையா? மாவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக்சிலே அரைச்சிடலாம். அழகாக கொஞ்சமாக அரைச்சிட்டு அன்னன்னைக்கு மிக்சிலே கூட அரைச்சிட்டு சூப்பராக வந்து பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு தட்டு உள்ளது. இந்த ஸ்டா இந்த தட்டு வந்து தனியாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் இட்லி பாத்திரத்தில், அதாவது இந்த உங்களோட இட்லி பாத்திரத்துக்கு இந்த இது தட்டு வந்து இது போகுமாங்கிறத பார்த்துன்னுட்டு வாங்கிக்கோங்க.
இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து உங்களுக்கு தனியாகவும் கிடைக்கும், இல்லை செட்டாகவும் கிடைக்கும். நீங்கள் இது மாதிரி கூட வாங்கிக்கலாம். நம்மளோட இட்லி வந்து ரெடி ஆகிடுது, ராகி இட்லி. இப்போ நம்ம வந்து எப்படி பொ பொடி இட்லி எப்படி கலக்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நான் இதை வந்து மூட்டியிருக்கேன். நல்லெண்ணெய் தான் விடணும், நல்லெண்ணெய் தான் நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூனுக்கு விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து காயட்டும். இங்கே பாருங்கள் நம்மளோட இட்லி. இதுக்கு நீங்கள் சட்னி வேணும்னா உங்களோட சௌகரியம், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாப்பிட்லாம். ஒன்றுமே தேவையில்லைன்னா இந்த மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுக்கலாம். இப்போ நைட்டு Tiffin நீங்கள் இது மாதிரிலாம் வந்து பண்ணலாம். என்ன பண்ணுறது, டெய்லி யோசிச்சுட்டு இருக்கோம் இருக்க மாதிரி இந்த மாலை பட்ச சமயத்தில் வந்து டெய்லி Tiffin தான் வந்து சாப்பிட்றவ வந்து இருப்பாள். இப்போ அவெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க சமயத்தில் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாம். இப்போ நம்ம எண்ணெய் வந்து காயறது. இதில் வந்து நம்ம இதில் கடுகு கடுகுலாம் எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு அப்படி பிடிக்க வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பொடியை வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலக்குவோம். நல்லா வந்து நைஸாக வந்து மிக்சியில் பொடிச்சாச்சு. இந்த பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இட்லியும் போட்டுட்டு நம்ம கலந்துக்க போகிறோம். நல்லா அந்த வாசனை பொடி இட்லியோட சூப்பர் ஒரு வாசனை வந்து வருது. இப்போ இதில் மேலேயே நம்ம ஒரு ஒரு ஸ்பூனுக்கு பொடி வந்து சேர்த்துக்க போகிறோம். இதையும் நம்ம மேலாக கொஞ்சம் வறுத்துக்கிறோம். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இனிமேல் அடுப்பு தேவையில்லை, அடுப்பை வந்து எரிய வேணாம், ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட நல்லா சூப்பராக இதே நீங்கள் வந்து பெரிய இட்லி வார்த்து பெரிய இட்லி வார்த்துட்டு கூட அதில் கூட பண்ணலாம். பொடி இட்லி ரொம்ப அதுவும் நல்லாயிருக்கும். நம்மளோட நல்ல வாசனையான பொடி இட்லி சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நம்மளோட சூப்பரான பொடி இட்லி சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி வேறு வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.